Chandogya Upanishad part 9, ரெண்டாவது அத்தியாயம். இதில் மொத்தம் வந்து 24 கண்டம் இருக்குது. இதில் வந்து உபாசனை சாம வேதத்தை ஆலம்பனமாக வச்சு உபாசனை பண்ணுறாங்க. சாமவேதம் இந்த மந்திரம் பார்த்திங்கன்னா பஞ்சபக்தி, சப்த பக்தி. பஞ்சபக்தினா 5, சப்த பக்தினா 7, 5 5 7 7 இருக்கும். இப்போ முதல் கண்டம் வந்து சாம வேதம் வந்து நலம் தருபவை. மற்றவை வந்து இன்பம் தந்தாலும் நலம் தருமான்றது நம்மளுக்கு தெரியாது. பட் சாமவேதம் வந்து நலமும் இன்பம் ரெண்டுமே தரும். சாமவேதத்துக்கு சாது அப்படின்னு ஒரு பேர். சாதுன்னா நன்மை தரக்கூடியது அப்படின்ட்டு. அப்புறம் வந்துட்டு அந்த 5 பக்தியை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஹிங்காரானா முதன்மை. அப்புறம் பிரஸ்தாவா அப்படின்னா துவக்கம், உத்கீதம்னா மையம், பிரதிகாரானா எங்கும் எதிரிட்டு பார்ப்பது சூரியனை போல. அப்புறம் நிதனம் அப்படின்னு சொல்லிட்டு, நிதனம் அப்படின்னா முடிவு. இயற்கையோட 5 அம்சங்களை 5 பக்தியாக வச்சு தியானிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து குறிப்பிடுது சாந்தோக்கிய உபனிஷத். அப்புறம் இரண்டாவது கண்டம் வந்து நிலம் உலகம் பற்றியது. நிலங்களும் உலகத்தோட 5 அம்சங்களை 5 பக்தி அந்த சாம வேதத்தோட மந்திரமாக தியானிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் குறிப்பிட்டிருக்கு. அப்புறம் கண்டம் 3 வந்து மலை thiyanam. இது வந்து மலையோட 5 அம்சங்களை வந்துட்டு சாமவேத மந்திரமாக நம்ம உபாசிக்கணும். இதோட பலன் வந்து பார்த்திங்கன்னா நீர் வளம் நம்மளுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாந்தோக்கிய உபனிஷத் குறிப்பிடுது. அப்புறம் கண்டம் 4 வந்து தண்ணீரை பற்றி, தண்ணீரோட 5 அம்சங்களை வந்துட்டு உபாசிக்கிற மாதிரி சாமவேதமாக உபாசிக்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதோட பலன் வந்து நீரில் மரணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்கு. அப்புறம் கண்டம் 5 வந்து பருவங்கள், நம்ம பருவ காலங்களை வந்து அதோட 5 அம்சங்களை வந்து சாமவேதமாக வந்துட்டு நம்ம பார்க்கறது. இதோட பலன் வந்து பருவ வளங்கள். அப்புறம் கண்டம் 6 வந்து வீட்டு விலங்குகளை அதை வந்து அஞ்சையும் ஆடு, செம்மறியாடு, பசு, குதிரை, மனிதன் இதுங்களை வந்து சாமவேதமாக பார்க்கணும். இதோட பலன் வந்து பார்த்தா உடல் வளங்கள் அப்படின்ட்டு அப்புறம் சாந்தோக்கிய உபநிஷத்தில் குறிப்பிடுது. அப்புறம் கண்டம் 7 இதில் வந்து நம்ம புலன்களை சாமவேதங்களாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்கு. இதோட பலன் வந்து திறமை. அப்புறம் 8லேருந்து 10 வந்து சப்த பக்தி தியானங்கள். இது வந்து சப்த பக்தின்றதுல ஹிங்காரா, பிரஸ்தாவா, அதி, உத்கீதம், பிரதிகாரா, உபத்ரவம், நிதனம் அப்படின்னு சொல்லி இந்த 7 இது குறிப்பிட்டிருக்கு. அப்புறம் முதல்ல வந்து 8வது காண்டம், அது வந்து எழுத்துக்களை வந்து இந்த 7 எழுத்துக்களை எம், பிரா, ஆ, உத், பிரதி, உப, தி இந்த 7 எழுத்துங்களை வந்துட்டு எப்படி வந்து சாமவேதமாக பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்கு. இதோட பலன் வந்து உணவு. கண்டம் 9 இது வந்து சூரியனும் அதை சார்ந்த உயிரினங்களும் எப்படி வந்து உபாசிக்கிறது சாம வேத மந்திரமா அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கு. இதோட பலன் வந்து உயிரினம் குறித்த புரிதல். அப்புறம் நிஷ்காமியமாக செஞ்சால் நம்மளுக்கு விசால புத்தியும் ஏகாகிர புத்தியும் கிடைக்கும் அப்படின்னு இதோட பலனாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கண்டம் வந்து 10, அது வந்து இதோட கண்டினியூவேஷன் மாதிரி தான், சூரியனும் அதோட உபாசனாவும். இந்த சப்த பக்தின்றது அந்த ஹிங்காரா, அந்த ஆதி, உத்கீதம் இதெல்லாம் வந்து 3 3ஆக எப்படி பிரிக்கிறதுன்னு அது எடுத்துரைச்சு, அதுக்கப்புறம் அந்த 3 இப்போ 7 இருக்கா, 7 × 3 21, இந்த 21 கடந்து அந்த உபாசகன் எப்படி 22 அந்த மேலான நிலையை அடைகிறான் அப்படின்னு சொல்லி இதில் குறிப்பிட்டிருக்கு. அப்புறம் அடுத்தது 11லேருந்து 21வது கண்டம் வரைக்கும் பஞ்சபக்தி தான். இதோட பலன்கள் எல்லாத்துக்குமே காமன் தான். ஆயுள், அப்புறம் வந்து ஆரோக்கியம், பெருமை, சந்ததி, செல்வம், கால்நடைகள், புகழ், இது எல்லாத்துக்கும் ஒரே பலன்கள் தான். அப்புறம் கண்டம் 11, இதுலேருந்து ஒவ்வொரு தியானத்துக்கும் ஒவ்வொரு பேர் சொல்கிறாங்க. காயத்ரய சாம thiyanam, இதோட பலன் வந்து நீண்ட நலமான ஆயுள் அப்படின்ட்டு. இது வந்து நம்ம சூட்சும சரீர தொகுதியை வந்து நம்ம சாமவேதமாக பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அந்த ஹிங்காரம்னா மனம், அப்படி வாக்கு, கண், காது, பிராணன்னு சொல்லிட்டு அந்த கர்ண, கர்மேந்திரிய, ஞானேந்திரிய, அப்புறம் பிராணன்ற சக்தி, இதெல்லாம் தொகுதி எல்லாமே சூட்சும சரீர தொகுதியே நம்ம வந்து சாமவேதமாக பார்க்குற மாதிரி இதில் சாந்தோக்கிய உபநிஷத்தில் வந்து இந்த உபாசனை சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கண்டம் 12 ரரந்திர சாம thiyanam அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இதுலேருந்து ஒவ்வொரு உபாசனைக்கும் ஒவ்வொரு கண்டிஷன் சொல்லியிருக்காங்க. இந்த ரரந்திர சாம தியானத்துக்கு வந்துட்டு அக்னியை பார்த்து நீரையோ இல்லை உமிழவோ கூடாது, நீரை பகிர்தலோ இல்லை உமிழ்தலோ கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அக்னியோட 5 அம்சத்தை எப்படி வந்து சாமவேதமாக உபாசிக்கிறதுன்னு இதில் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கண்டம் வந்து 13, அது வந்து வாமதேவிய thiyanam. இது வந்து கணவன் மனைவி தாம்பத்தியத்துக்கான சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு வந்து கண்டிஷன் வந்து பெண்டிரை இழிவு செய்யலாகாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு 5 அம்சத்தை அந்த தாம்பத்திய ரிலேட்டடான அந்த அஞ்சு அம்சம்னு சந்தித்தல், மகிழ்வித்தல், இணைதல், ஆனந்தம், மனநிறைவுன்னு சொல்கிறாங்க. இதை எப்படி சாமவேதமாக பார்க்குறது அப்படின்னு இதில் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ கண்டம் 14 பிரகத் ஆதித்ய thiyanam. இதில் வந்து சூரிய வெப்பத்தை இகழாலாகாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சூரியனோட அந்த ஸ்டேஜஸ், உதய சூரியன், உதித்த சூரியன், மதிய, பிற்பகல், மறையும் சூரியன், இதெல்லாம் எப்படி இந்த அம்சங்களை சாமவேதமாக உபாசிக்கிறதுன்னு சொல்லி இதில் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கண்டம் 15 வைரூபிய thiyanam, மலையை நிந்திக்க கூடாது அப்படின்னு இதோட கண்டிஷனாக சொல்லியிருக்குது. அப்புறம் அதோட ஸ்டேஜஸ், மலை வந்து திரளும் மேகம், மலை மேகம், மலை மின்னல் இடி, மலை ஓய்தல், இதை இந்த அம்சங்களை எப்படி சாமவேதமாக உபாசிக்கிறது அப்படின்னு சொல்லி இதில் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கண்டம் 16 வைராஜ்ய thiyanam, பருவகாலங்களை நிந்திக்கக்கூடாது, பருவகாலங்களை எப்படி சாமவேதமாக உபாசிக்குதுன்னு இதில் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கண்டம் 17 சக்வரிய thiyanam, இயற்கையை நிந்திக்கக்கூடாது. இப்போ இயற்கையான பூமி, வானம், சொர்க்கம், திசைகள், கடல், இதெல்லாம் எப்படி வந்து நம்ம சாமவேதமாக உபாசிக்கிறது அப்படின்னு சொல்லி இதில் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கண்டம் 18 ரேவதி thiyanam, மிருகங்களை துன்புறுத்தல் ஆகாது அப்படின்னு அந்த மிருகங்களை எப்படி வந்து சாமவேதமாக உபாசிக்கிறதுன்னு இதில் சொல்லப்பட்டிருக்கு. யக்ஞய யக்னிய thiyanam, உடலை பால் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடி, தோல், தசை, எலும்பு, மக்னை, இதை எப்படி சாமவேதமாக தியானிக்கிறது, நம்ம உடம்பையே எப்படி சாமவேதமாக தியானிக்கிறதுன்னு இதில் சொல்லப்பட்டிருக்கு. கண்டம் 20 ராஜன thiyanam, சான்றோர்களை நிந்திக்கக்கூடாது அப்படின்ட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா அக்னி, தேவதா, வாயு, ஆதித்யா, நட்சத்திர, சந்திர, இது எல்லாமே வெளிச்சம் தரக்கூடியதாக இருக்குது. இந்த அம்சங்களை எப்படி சாமவேதமாக, இந்த வெளிச்ச அம்சங்களை எப்படி சாமவேதமாக நம்ம உபாசிக்கிறதுன்னு இந்த இதில் சாந்தோக்கிய உபநிஷத்தில் சொல்லப்பட்டிருக்கு இந்த கண்டத்தில். அப்புறம் கண்டம் 21 சர்வ thiyanam, நானே எல்லாமாவும் உள்ளேன் அப்படின்னு எப்படி தியானிக்கிறது அப்படின்னு 3 வேதங்கள், 3 உலகங்கள், அக்னி, வாயு, சூரியன், நட்சத்திரம், பறவை, ஒளிக்கதிர், இது எல்லாமே எப்படி வந்து இந்த அம்சங்கள்லாம் நானே எப்படி இந்த அம்சங்களை எப்படி வந்து சாமவேதமாக உபாசிக்கிறது, இதை மூலமாக எல்லாமே நானே என்று அந்த எல்லாமே நானே என்று பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இதில் சொல்லப்பட்டிருக்கு. பஞ்சபக்தி சப்தபக்தி தியானிப்பவர் எல்லாமே நானே என்கிற அறிவை அடைகிறார். இதை குறித்து ரிக்மந்திரத்துலையும் இருக்குது. இதை விட மேலான அறிவு எதுவுமே இல்லை, பட் இது ஞானம் கிடையாது, இது ஒரு பாவனை தான் அப்படின்னு சொல்லி கடைசியில் குறிப்பிட்டிருக்கிறாங்க.
இப்போ கண்டம் 22ல் வந்துட்டு சாமவேதத்தை எப்படி வந்து துவனியோட நம்ம பாடணும், அது பாடும்போது அது குறித்த சிந்தனை என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு துவனிக்கு வந்து பாடும் முறை இது குறித்து, சிந்தனை வந்து யாருக்காக எந்த சிந்தனை அப்படின்னு சொல்லிட்டும் சாந்தோக்கிய உபநிஷத்தில் வந்து குறிப்பிட்டிருக்கு. அப்புறம் கண்டம் 23 ஆசிரம தர்மங்கள் இது குறித்து வந்து சங்கரரோட விளக்கத்தை வந்து போன வீடியோலேயே வந்து நம்ம குருநாதர் வந்து சொல்லியிருக்காரு. நாலு ஆசிரமத்தோட தர்மங்கள், பிரம்மச்சாரியத்தோட தர்மம், அப்புறம் கிரகஸ்திர தர்மம், அந்த இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணார். அப்புறம் யஜ்ஞங்கள், பஞ்சமகா யஜ்ஞங்கள் அதை குறித்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அப்புறம் பிரம்மம் வந்து ஓமை வச்சு தான் இந்த ஜகத்தை வந்து சிருஷ்டி செஞ்சிச்சு, ஓம் தான் எல்லாவற்றிலும் வியாபித்து இருக்கிறதுன்னு இந்த கண்டத்தில் வந்து சாந்தோக்கிய உபநிஷத் விளக்குது. அப்புறம் கண்டம் 24ல் சவண அர்ப்பணிப்பு சடங்குகள், அது காலையில் மாலையில் மாலை செய்ய வேண்டிய சடங்கு செய்ய வேண்டிய அந்த சடங்குகள்லாம் இதில் குறிப்பிட்டிருக்கு. நன்றி, வணக்கம்.